ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 1. பரமாத்மா இன்று நம்மிடம் என்ன கேள்வி கேட்கிறார்? ஆத்ம உணர்வில் அமர்ந்திருக்கிறீர்களா? 84 பிறவி சக்கரம் புத்தியின் உள்ளதா என்று. நாம் ஏன் எந்த ஒரு படத்தையும் நினைவு செய்ய வேண்டியது இல்லை? கடைசியில் நாம் ஆத்மா மூலவதனத்தில் வசிக்கக்கூடியவர், இங்கே நம்முடைய பாகம் இருக்கிறது என்பது மட்டும் நினைவிருக்கும் என்பதால். எந்த கணக்கை மனிதர்களுக்கு புரிய வைக்க வேண்டும்? உலகம் லட்சக்கணக்கான வருடம் என்று கூறுபவர்களுக்கு 5000 வருடத்திலேயே இத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதை. யாரை பற்றி புரியாமல் செய்யும் பூஜை கூட வீணாகிறது. பிரம்மா விஷ்ணு சங்கரையும் லட்சுமி நாராயணரையும் பற்றி. தனது நேரத்தை எப்போதும் நல்ல விதத்தில் பயன்படுத்தி வீணாக்கவில்லை எனில் எது நடக்காது? மாயா தவறு செய்ய வைப்பது நடக்காது. ஈஸ்வரனுக்கும் அவருடைய குழந்தைக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்ன? உலகத்தின் வரலாறு, புவியியல் மற்றும் 84 பிறவிகளின் சக்கரம் எப்படி சுழல்கிறது என்பது இருவருடைய புத்தியிலும் உள்ளது. அதிக பணம் இருப்பவர்கள் சொர்க்கத்திலும் இல்லாதவர்கள் நரகத்திலும் இருக்கிறார்கள் என்று மனிதர்கள் நினைப்பது சரியா தவறா? தவறு.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஆன்மீக பார்வை மூலமாக, ஆத்மீக மகிழ்ச்சி நிறைந்த முகத்தின் மூலமாக சிவ தந்தையை வெளிப்படுத்துங்கள். நன்றி. ஓம் சாந்தி.